Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான சீரக சம்பா வச்சு தான் காளான் பிரியாணி பண்ண போகிறோம். அதுவும் காளான் வந்து நார்மலாக பொரிச்சு பண்ணால் சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி நம்ம வந்து தனியாக தான் வேக வச்சு செய்ய போகிறோம். அதனால மூணு போல் கிராம்பு போட்டுக்கலாம். தண்ணி வச்சு நல்லா தாராளமாக தண்ணி வைக்கணும். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகும், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு நட்சத்திர சோம்பு போட்டுக்கலாம். பட்டை, அது கூட பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலையும் ஏலக்காய் கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். ஜாதி பத்திரியும் போட்டுக்க வேண்டியது தான். இதெல்லாம் போட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் போல் புதினா இலையும் போட்டுக்க வேண்டியது தான். தண்ணி கொதிக்கிறதுக்கு நம்ம மசாலா வந்து காளான் போட்டு ரெடி பண்ணி வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி போட்டுக்கலாம், காரம் கம்மியாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சா இஞ்சி பூண்டும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் வந்து காளான் தண்ணி விட ஆரம்பித்தா இன்னும் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம அரிசி மாவு போட்டால் பொரிக்க நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி வந்து ஓரளவு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அரிசி வந்து நம்ம தண்ணியெலாம் வடிச்சிட்டு கூட சேர்த்துக்க வேண்டியது தான். சீரக சம்பா அரிசி எடுத்து இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சம் போல் உப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதான். காளான் பிரியாணி சேர்த்துக்க மசாலா வந்து ரெடி பண்ணிக்க வேண்டியது. அதுக்கு ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு க கிராம்பு ரெண்டும், நான் ஜாதி பத்திரி, நட்சத்திர சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்து கூடவே வந்து ரெண்டு பச்சை மிளகாய் கூடவே போட்டுக்க வேண்டியது தான். மூணு போல் வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அதையும் கூட சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்க வேண்டியதுதான். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி போட்டு வதக்கிக்க வேண்டியதான். இப்போ நல்லாவே வந்து வதங்கிடுச்சு. தக்காளி பார்த்திங்கன்னா மூணு போல் எடுத்திருக்கேன், அதையுமே நல்லா வந்து வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அதையுமே கூட சேர்த்து வதக்கிக்கலாம். கொத்தமல்லியும் புதினாவும் கொஞ்சம் போல் வந்து நம்ம எடுத்து வச்சுக்க வேண்டியது. இது நல்லா வதங்கினா அதையும் கூட சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். போட்டுட்டு இதுவுமே பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மசாலா போட்டுக்கலாம். மசாலா பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் போட்டுக்க வேண்டியதுதான். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச காளை நல்லா இந்த மாதிரி பொரிச்சு எடுத்து கூட சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கறி சாப்பிட்ற எஃபெக்டில் தான் இருக்கும். பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாசனையாக நம்ம சீரக சம்பா அரிசியில் செய்யணும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கனால நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ வந்து சாதத்தை நல்லா வடித்து எடுத்துகிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா உதிரி உதிரியாக போட்டு நல்லா ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து ரெடி பண்ணியாச்சு. நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து நல்லா உருக்கி அது கூட சேர்த்து நல்லா ஊற்றிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தம் போடும்போது ஒரு அரை எலுமிச்சை பழம் எடுத்து அதோட சாறை நல்லா வந்து பிழிஞ்சு விட்டுக்க வேண்டியதாக. சுற்றியும் எலுமிச்சை பழம் பிழிஞ்சு விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் போல் வந்து கொத்தமல்லி கட் பண்ணி அதையும் கூட சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ நம்மளுக்கு வெள்ளையவே இருக்குல்ல, அதனால கொஞ்சம் போல் கேசரி பவுட்ரு வந்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு குங்குமப்பூ இருந்தாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட கேசரி பவுடர் ஆரஞ்சு கலர் தான் நான் வந்து லைட்டாக தண்ணி விட்டு அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு பிரி பிரியாணி வந்து பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தம் போட்டுலாம் நம்மளுக்கு சாதம்லாம் நல்லா வெந்திருக்கிறதுனால நம்ம ரொம்ப நேரம் தம் போட தேவையில்லை. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு தம் போட்டால் போதும். அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா ரொம்ப தீஞ்சு போயிடும். நம்ம அதை வந்து இப்போ வந்து நல்லாவே தம்லேருந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். மசாலா வந்து நம்ம வந்து அது அடியில் இருக்கிறதுனால நம்ம நல்லா வந்து கரண்டி வச்சு அப் சாதம் உடையாத அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து காளானில் பண்ண மாதிரியே இருக்கிறனால கறியில் பண்ண மாதிரி இருக்கும். நம்ம அந்த பொரிச்செல்லாம் போட்டிருக்கிறதுனால இன்னும் சூப்பராகவே இருக்கும். நம்ம எடுத்து அப்படியே லைட்டாக விட்டால் போதும். அந்த மசாலாவோட நேரம் கொஞ்சம் நேரம் கழித்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு ஹவர் கழிச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பிரியாணி ஸ்மெல் அப்படி ஒரு இது இருக்கும். இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களை இந்த விடைபெறு தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.